கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் அருகில் வா. ஆடை ஒன்று செய்ததன் வீரதன் அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உறவை கொடுத்தது உறவை தந்தது முதல் இரவு. இருவர் வாழ்வோம் ஒருவர் வாழ்வோம் இரவில் கொண்டது ஆயிரம்.
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ண மேனி கிழங்கேவா.
இப்போது புற்றம் வந்துவிட்டோம். தண்ணி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். எனக்காக என் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார். சென்று வருகிறேன்.
ஏய், அடிய போடி பச்சை சிறைக்கு நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கல.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தபடிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை சிறைக்கு நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கல மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, நான் தான் தோடி, நீ வேற போடி.
போடா டேய்.
சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்கிற சிலுக்கு.
ஏய், காலை எங்க வைக்கிறது படையின? என் தலைமையில என் காலை போயாரு கேளு.
பாப்பா ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா? ஏய்,
ஐயோ அம்மா
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு நிக்கிற ஒண்ணு நான் என்ன நினைப்பேன் என்ன?
ஆமா, அந்த பொண்ணை பத்தி என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா?
சரி, அப்படியே உன் விருப்பப்படி ஊ சொல்றேன், என்ன பண்ணுவ நீ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
சரி போ, இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது. ஆமாண்டா,
என்ன அமிச்சிட்டு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
தோலாவது உரிக்கிறேன், வெட்டிவியா உரிப்பேன் இந்த மழையில.
நானே ஊற்றிக்கிறப்போ.
மழையில என்னத்துக்கு எவன போறா எல்லாம் பாடியா போக மாட்டேன்.
போடா போடா போடா.
மாமா மாமா டேய் போடா தூரம் முடியட்டு மூஞ்சல் எதுக்கு?
காட்டியாதுல
டேய் மாமா, I love you மாமா.
மாமாவா? யாரு மாமாவா? ஏன் தகுட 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 தகு கண்ணி கலையபுதி மாமான்னு கூப்பிட்டு இந்த பாடுபாடியா நின்னுங்கிறான்.
மாமா. ஆஹா,
மழையில மாமாக்கு லவ் கவுது போயிட்டு.
ஏய், யாரு நீ?
இங்கே. ஆ, நீங்க யார்?
இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு? ஏன் தெரியலையா?
யார்?
இதோ தெரியுது மகேந்திரபுரி நாடு.
ஆஹா, அப்படியா?
இன்னாட்ட அமைச்சனா?
என்னங்க இந்நாட்டு அமைச்சரா?
ஆமா,
அமைச்சரை தெரியாக தவறாக பேசியிருக்கேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
வாழ்க வாழ்க வாழ்க. நல்லது. ஆமா, உன் மீது நான் ஆசைப்பட்டு விட்டேன்.
முடியாது
உன்னை அடைய வேண்டும் என்று
நீண்ட நாட்களாக காத்திருக்கிறேன். என்ன நுழைவு?
முடியாது முடியாது, கொடுக்க முடியாது.
ஆஹா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி
தோன்றுகிறது.
ஆ, போதுமே சேர்த்து
போதுமே தெரிகிறதா?
வாசிக்கிற கத்தி எடுத்து எடுத்து ஒரே ஒரு மொத்தம்
கொடுக்க முடியாது முடியாது முடியாது.
கொடுக்க
ஓட்ட.
கட்டான முட்டை கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
ஆ, ஆஹா
என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
உன் இடையழகு,
ஆஹா ஆ
நடை அழகு,
முகம் அழகு, அத்தனை அழகு
ஆஹா
பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு போவதற்கு
ஆ,
வாசிக்கிற கட்டி எடுத்து ஒரே முத்தம் கொடு.
கொடுக்க முடியாது முடியாது
கொடுக்க
முடியாதா?
முடியாது.
இந்த நேரத்தில்
உன்னை பார்க்கும் பொழுது எப்படி காட்சியளிக்கிறாய்? ஆஹா, என்ன அழகாக இருக்கிறாயே.
ஆ, கொடுக்க முடியாதுங்க,
வாசிக்கிற ஒரு முத்தம் தர முடியுமா முடியாதா?
கொடுக்க முடியாதா?
முடியாது.
டேய், அடி காதல் கொண்ட நான் அடி கட்டி முத்த தாயடி காமன் கரை வாட்டு தாண்டி
ஆ, ஆஹா,
காதல் கொண்டே நான் அடி, கட்டி இன்பம் தாயண்டி, கட்டி இன்பம் தருவதற்கு நீ எங்கி வாயண்டி.
ஏனாங்க?
காதல் கொண்டே நான் அடி
ஆ, ஆஹா,
கட்டி முத்தம் தாயட்டி.
காமன் கரை வாட்டு தாண்டி கட்டி
வாயடி
ஆ
முடியாது.
ஓடி வா.
வாடா தாத்தா.
ஏய் ஏய், அண்ணன் அண்ணையோ அண்ணன் அணைக்க தொடுங்க உடையோ அல்ல எனக்கு
ஆ,
வாடி.
அண்ணன் அண்ணையோ அழகு முகம் அணைக்க தோணுங்க உடைய அள்ளித்திருவே ஆசை தீருவே பொன்னி மச்சான் ஆசை தீர அழைத்திடுவேன் அள்ளி உன்னை நான்
ஏய்மா சரிண்ணே.
வேணாங்க.
அதத்திலான தேடிவேன் அள்ளி உன்னை நானே,
பாவி.
ஆசை தீர அழைத்திடுவேன்
அள்ளி உன்னை நானே.
அந்த அளவு சாட்சி பேச அழகு புள்ளி மானே.
காதல் கொண்டே நான் அடி, கட்டி முத்த தாயண்டி, காமன் கனை வாட்டுதடி என் அருகே வாயண்டி.
ஏய், நிறுத்து.
1000 முறை கேட்டாலும் ஒரே பதில், முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது,
முடியாது என்பது சரித்திரத்தில்
முத்த கொடுக்க
முடியாது.
கிடையாது.
அடிச்சார் பொது
எங்க
அம்மா,
அது கொல்ல திருக்கை கண்ணாடி போச்சு,
அட பாவி,
கொல்ல திருக்கை கண்ணாடி போச்சு. அடி பாரடி முன்னாடி முன்னாடி போச்சு, அடி பாரடி முன்னாடி முன்னாடி
அம்மா, அட பாவி, அட பாவி, பெண்ணாக பிறந்தே
காலேஜ்
பெண்ணாக பிறந்து
புவி மீது அலைந்து தனியாக தவிப்பதென்னே, மங்கை துயராலை துடிப்பதென்னே.
ஆமாடா.
விட மாட்டேன்.
பெண்ணாக பிறந்தே புவி மீது அலைந்து தனியாக தவிப்பதென்னே, மங்கை துயராலை துடிப்பதென்னே. ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை உனக்காக.
ஆ டேய் உம்மளவா உம்மள போடுறியே
ஏறாத மலை மீது ஏறி வந்து உன்னை பார்ப்பதற்கு.
ஏறாத மலை மீது ஏறி வந்தேன் உன்னை பார்ப்பதற்காக.
கண்ணீர் விடு.
எழுதாத கடிதங்கள் எழுதுகிறேன் உன்னை நினைப்பதற்காக. என்று உனக்காக நானும் எனக்காக நீயும் வாழ்ந்தாலே போதும் சுகம் பிறக்கும்.
வைத்தாலே
உன்னை நினைத்தே நெஞ்சில் துடித்தே நீதி மாறி போ.
கதற கண்ணீர் விட்டு போவது கிடையாது.
கதரா. ஏய்
கேட்டு போடுற.
ஓடாதே ஓடாதே ஓடாதே.
ஓடாதே ஓடாதே.
எனக்கு ஒரு சான்ஸ் கூட.
வருப்படா
வருமா வருமா.
வருப்பா, ஓடியா ஓடி.
ஐயோ அம்மா, பாவி டேய்.
அட பாவி.
கத்தாத, கம்முனு படு, கத்தாத, வாயில கத்தாத,
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ,
கம்முனு படு.
வரவா வரவா. சபாஸ்,
அந்த சுகத்தை
என்னை விட்டு தப்பிக்க ஓடினாய், விடுவேன் அவளை.
அவளை மடக்கி பிடித்து அவளை ஒரு வழி செய்து விட்டேன்.
ஆனால்
என் காவல சொன்ன காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிறேன், வரட்டும்.
நாய் பி நாத்தனார்
உள்ள விட்ட தெரியுங்க.
அழகாயிரம்
ஐயோ சோனு உடம்புல ஒரு அலங்கோலம்.
உன்னால தட எறும்பு அடிக்குது, உன்னால தட பாவி.
எட்டு கிடைக்காது.
ஊரா முட்டு பொண்ணை வெக்கா போற நாய் செலுப்புற மாதிரி செலுப்புற.
ஏய்,
வெக்கா போறக்கார வந்து நான் உன் சூத்த கீசிருப்பான்.
நான் உன்னை காவல உட்கார வச்சேனே,
என்ன பண்ண?
என்ன பண்ண
வெக்காலாம் வாரி போர் போட்டு வர சிரிக்காத. உம்மால ஒரு சான்ஸ் காட்டுல கொடுத்து.
முறைவாய
ஏய்,
ஏழை பெண்ணாக இருந்தாலும் இங்க இருந்தா
அவள் கற்பு சூறையாடி விட்டு
நமக்கு தான் ஆபத்து. வாடா ஓடிலாம்.
ஓடிடலாமா?
ஓடிடா வாடா.
அவ்வளோ வெக்கா வாரி போற வெக்கா போறல மேலாந்து
ஏடா என் மேல வர.
ஆத்துல வாய போடலாம் பாடு.
அட பாவி, வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே.
ஏய்.
ரெண்டு பேரும் கேட்டேனே.
உரித்தேனே. ஐயோ.